இவரை பார்த்துட்டு நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னு நினச்சிடாதீங்க. இவர் பேர் பழனிசாமி. பழனி பஸ் ஸ்டாண்டில் வளையல் கடை வச்சிருக்காரு. இதயக்கனி படம் என்னைக்கு பார்த்தாரோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் மாதிரி பெரிய நடிகனாகணுங்கிற லட்சியத்தோடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். பராசக்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், கர்ணன், பாசமலர், வசந்த மாளிகை இப்படி எத்தனையோ படங்களில் தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி எல்லாரோடைய மனசுலையும் இடம் பிடிச்சவர் தாங்க நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் நடித்த இந்த படங்களை எல்லாம் பார்த்துட்டு எத்தனையோ இளைஞர்கள் திரையுலகத்துக்கு வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசமானவருங்க. ஒன்ஸ் மோர் படத்தை பார்த்துட்டு அறுபது வயசுக்கு மேலேயும் சிவாஜி கணேசன் ஆகணுங்கிற ஒரே லட்சியத்தோட சினிமாவுக்கு வந்தவருங்க. இவர் பேர் பிச்சைமுத்து. நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த பல படங்களை விட சிவா படத்தில் ஸ்டெயிலாக சும்மா துரு துருன்னு நடிச்சிருப்பாருங்க. சிவா படத்தை பார்த்துட்டு எத்தனையோ இளைஞர்கள் சிவா ரஜினியாவே வாழ்ந்திருக்காங்க. அப்படி நம்ம குரூப்லேயும் ஒருத்தர் இருக்காருங்க. இவர் பேரும் சிவா தாங்க. திருப்பத்தூர்ல லேத்து பற்ற வச்சிருக்காரு. சிவா படத்தை எப்போ பார்த்தாரோ அப்பவே அவர் பேரை ரஜினி சிவான்னு மாத்திக்கிட்டாருங்க. ரஜினி மாதிரியே சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு வெறியோடு இருக்காருங்க. இவர் மட்டும் இல்லைங்க, இன்னும் நம்ம குரூப்ல விஜயகாந்த், டிஆர், சரோஜா தேவின்னு இப்படி எல்லாரும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வழி நடத்த கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் இருப்பார். அவர் யாருன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். இந்த குரூப்பில் குரங்கு பொம்மை மாட்டிட்டு நிற்கிறாரு, அவர் தாங்க மாஸ்டர். அவர் யாருன்னு நீங்களே பாருங்க.
ஹலோ டே மாப்ள பருத்திப்பால் பாண்டி, அடிக்கடி நீ சொல்வியடா, காரு வச்சிருக்க, கலைக்குழுக்கு ஒரு பேர் வச்சிருக்க, வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருப்பேன்னு கேட்பியடா. ப்ரோக்ராம் பண்ணவும் மாட்டேன், பண்ண போறதுன்னு கிடையாதுன்னு சொல்வியடா. இப்போ பாரா, உன் கேள்விக்கு ஒரு சவால் விடுறேன். எனக்கு ஒரு ப்ரோக்ராம் கிடச்சிருச்சுடா. அதுவும் பத்து ஊர் சேர்ந்து நடத்துகிற ஒரே ப்ரோக்ராம். அது யாரா அவன்?
கடைசி ப்ரோக்ராம் அதான். அண்ணே, பார்ட்டிக்காரங்க லைன்ல இருக்காங்கண்ணே,
ஆ மாப்பிள்ள ஃப்ரீயாக இருந்தால் வந்து ப்ரோக்ராம் பாரா, குடும்பத்தோடு வந்து பாரு. ஆ ஆ கொண்டா.
பேசுனேன்.
ஹலோ, மதுரை மாவட்ட மைக்கேல் ஜாக்சன் உலக புகழ்பெற்ற மிஸ்டர் ரோமியோ நடன நாட்டிய குழு உரிமையாளர் மாமு முத்துப்பாண்டி பேசுறேங்க ஐயா.
செத்துக்கிட்டு போயிடாதயா, முதல்ல தண்ணியை குடி.
இல்லைங்க, இதில் சொன்னீங்க.
ஃபோன் பண்றவனுக்கு தெரியாத யாருக்கு ஃபோன் பண்றோம்னு?
சரிங்க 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 சரி. அது
யோ, ப்ரோக்ராம் களை கட்டணும் சரியா?
ஐயா, அதை பற்றி நீங்கள் கவலையே விடுங்க. நம்ம ஆளுங்களாம் ஸ்டேஜில் ஏறி பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சான்னு வைங்களேன், டிடிஎஸ் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குற மாதிரியே இருக்குமுங்கய்யா. ஏன்னா பல திறமைகள் கொண்ட கலைஞர்களும் நம்மக்கிட்ட இருக்காங்க
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் வர்றாங்கல்ல?
ஐயா. நீங்கள் எத்தனையோ ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்துருப்பீங்க, சிவாஜி கணேசனை பார்த்துருப்பீங்க, விஜயகாந்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்களாம் நடிகர்கள், நடிகர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அப்படி இல்லைங்க. நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எம்ஜிஆர்னு அப்படி நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். இன்னைக்கு எம்ஜிஆர் சிவாஜி கணேசன்லாம் உயிரோடு தான் இருக்கான்னு கற்பூரத்தை கொளுத்தி சத்தியம்னு சொல்லுவீங்க. அப்படி ஒரிஜினலாக நம்ம இறக்கியிருக்கோங்கய்யா.
ரஜினிகாந்த்லாம் வர்றாருல்ல?
யாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா? எல்லாருமே இருக்காங்கய்யா. யாரு? சரோஜாதேவியா? நீங்க பாருங்க, பக்காவா இருப்பாங்க.
அ- அ- அண்-
ப்ரோக்ராம் பட்டையே கிளப்பிடுவோங்கய்யா. சரோஜா தேவினா சரோஜா தேவியே தான் ஐயா. பணியாரம் ஊத்துனா பணியாரம் தான் வரும், இட்லியா வரும். நீங்க நேர்ல பாருங்க, அங்க காரை விட்டு இறங்குனதுமே கூட்டம் அலமோதும் பாருங்க.
அண் அண்ணே
சரிங்க, வந்து சேர்ந்துரு. சரிங்க சரிங்க சரிங்க. ஆமாங்கய்யா, நீங்க பாரு நீங்க பாருங்க. குழந்தையெல்லாம் கொஞ்சம் உள்ள விடணாமையா, கூட்டத்தில் காலில் மிதிபட்டு. ஆமா சரி.
சரி சரி, வந்து சேருங்க.
அண்ணே நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே கரெக்டா இருக்காங்கண்ணே.
என்னடா? ஆ,
இந்த சரோஜா தேவி மட்டும் லைட்டா உள் வாங்கியிருக்குண்ணே.
அதை லாங்கிலே வச்சுக்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி விடாது.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
சரியா? ஆர்டிஸ்ட்லாம் ரெடி ஆயிட்டாங்களா?
எல்லாம் ரெடியாக இருக்காங்கண்ணே. நீங்கள் உள்ளே போய் பாருங்கண்ணே, நான் தொடச்சிட்டு இருக்கேன்.
பக் பக்காவாயிட்டாங்களா?
ஆ பாருங்கண்ணே. ஆ கும்பிட்டேண்ணே.
கையெடுத்து கும்பிடுக்கடா. ஆ
ஆ ஆ ஆ, இல்லைண்ணே, தண்ணி போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கேண்ணே.
என்னடா கூப்பிட்டியா? கை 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 டச் டச் பண்ணக்கூடாது. ஆ.
ஓகேண்ணே, சரிண்ணே.